மாசுடல
மாசுடலே
மல்லே வைப்போ வாசகந்தா
வாசகமே
பேயாண்டி பேச்சு மகே
ஏயாண்டி
பேச்சி மகன்
என் பேரு பெற்ற சுவாமி சுடலையா
சுடலையா
பேயாட்டம் போடுவாரா மாயாண்டே பேயாண்டே
போடுவாரா பேயாண்டி பேயாண்டி
பேயாண்டே விளையாடி
வாராரே
ஆண்டி எங்க பேயாண்டி
பேயாண்டி
விளையாடி சாமி வாராரே.
அரசி மகேந்தவசிநாத
தவசுநாத
அண்ணாவே சிவபெருமாள் சிவனணைந்த சுவாமி பெருமாள
சிவபெருமா பெருமாளே
விளையாட பிறந்தவரார் பொன்னால
பிறந்தவரா
பொன்னால
பூநூலா
பூநூலா தாழ்வாடாமா தாழ்வாடாமா
பொன்பதித்த தாழ்வடமா தங்கத்தால பூநூலா
பூநூலா
பெருமா தரணியாலும் தாழ்வடமா
சிவபெருமா
தங்கத்தாலே பூநூலா
பூநூலாம் தனி வகிர
பூநூலா
தாழ்வடமா.
ஏ பார்த்தாரே சிவபெருமா அடியம்மா பார்வதிய ஏ செப்புக்குள்ள இருந்த இந்த சிவனறியா மாயமல்ல அடியாரக்குள்ள இருந்த இந்த அரணறியா என்று ஆண்டவனார் சொன்ன ஏ சத்தியுமா பார்வதி அவ மனமதிலே எண்ணுவாரா ஈசா இறைவா என்னுடன் இருக்கும் உயிருக்கு படி அளந்து உள்ளீர்களா என்று கேட்க
பார்வதியே இருந்தாலும் மயமென்னே இருந்தாலும் மாயமென்னே சொன்னபோது பார்வதியா நுதாளே. ஆமா ஆமா
ஆமா
மொதப்பா உன்னோட இருக்கக்கூடிய உயிரை எடு என்றார்.
ஆமா
முந்தான பட்டை உலைத்தா சிமிழை திறந்து பார்க்க ரெண்டாயிரம் எறும்பு ரெண்டா ரெண்டு எறும்பு ரெண்டாயிரம் எறும்புகளாக
வளைத்தாள் இருக்கிறது.
ஆமா
அது தென்னை அரிசி கவி கொண்டு ஏ சுத்தி சுத்தி வருவதையோ சொர்க்க நாதனை பார்த்து மொழிக்குதையோ அது தின்னு மட்டும் தின்னு ஓட்டு இங்க முடியாமல் வச்சிருக்கு.
கொண்டு உதையோ முழிக்குதையோ நிறுத்து
ஒண்ணு மட்டும் ஒண்ணு இருக்கு, ஒண்ணு மட்டும்
நிறுத்து நிறுத்து
முடியாமல்
வச்சிருக்கே உன்னை மட்டும்.
ஒன்ன முடியாமல்.
உண்ண முடியாமல்
அடே பார்வதி,
என்ன சுவாமி?
பார்வதி
எவ்வளவு சொல்லியும் கேளாமல் என்னை பரிசோதனை செய்து விட்டாயே, பார்த்தாயா?
ஆமா, எப்படி
ஆண்டவன் பகவான் கல்லில் வாழ் தேரைக்கும் கற்பையில் வாழ் சிசுவுக்கும் முட்டைக்குள் இருக்கும் குஞ்சிக்கு முக்கணன் படியளந்து வந்தது உண்மை அம்மா.
சிசுவுக்கும் ஆ படி வந்திருக்கேன் பாத்தியா?
நீ ரெண்டு எறும்பைத்தானே பிடித்தடைத்தாய், இது ரெண்டாயிரம் எறும்புகளாக அதது வாயில் திணையரிசி கவ்விக்கொண்டு தின்னு மட்டும் தின்னுருக்கு, திங்க முடியாம வச்சிருக்கு.
ஆமா, சரி. ஆ வைத்திருக்கு,
உண்ணு மட்டும் உண்ணு ஓட்டு உண்ண முடியாமல் வைத்திருக்கு.
உண்ண முடியாம வச்சிருக்கு. இது அறைக்குள்ள இருந்தாலும் ஆமா
சிமிழ சுத்தி சுத்தி வருது, சொர்க்கநாதனை பார்த்து முழிக்குகிறது.
ஆ முழிக்கிறது.
அதை நான் சொன்னேன் அல்லவா, செப்புக்குள் இருந்தாலும் சிவன் அறியாத மாயம் உண்டா?
எப்படி? கிடையாது கிடையாது.
அறைக்குள் இருந்தாலும் ஆண்டவன் அறியாத மாயம் உண்டா?
உண்டா?
அடியே பார்வதியே, எவ்வளவு சொல்லியும் கேளாமல் என்னை பரிசோதனை செய்தாய் பார்த்தாயா?
சக்தி பார்வதியே.
என் அம்மா என் பார்வதியே, என்னை பரிசோதித்த பாவங்களை ஏ அடி அம்மா பார்வதி,
ஆமா. என்ன சுவாமி? ஆமா,
பார்வதியே பார்வதியே மேலோ நாயோ போனே போரா செய்த தீர்ப்பா
அடி அம்மா பார்வதி, எவ்வளவு சொல்லியிருந்தோம் பரிசோதனை செய்தாய் அல்ல, பரிசோதித்த பாவம் எப்ப வந்து தீர்க்க போற? கொண்டவன பரிச செய் கொடிய பாவம் எப்ப தீர், ஆளனையும் பரிச செய், அரிய பாவம் எப்ப தீர், சிவனார பரிச செய்த சிவனார பாவம் அதை எப்ப தீர்ப்பார்?
செய்த எப்ப தீர்ப்பா செய்த பரிச்சை செய்த
பரிசு செய்த சிவனாரே
சிவபாவம் எப்ப
அவர் செய்த பந்திப்ப
ஏ ஆண்டவன பகவான், ஏ அமுதளந்த சங்கர ஈசா இறைவா,
வானே சங்கரனே என்ன
இறைவா,
எண்ணறை கட்டி எழுத்தரை வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்தி அல்லவா?
பெண் புத்தி. ஆமா,
அதனாலே அடியால் செய்த குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேணும் சுவாமி.
ஆண்டவனே பொறுக்க வேண்டும்.
ஈசா இறைவா, சிறியால் செய்த குற்றமாத
பிரகாஷா
குற்றாமாதே
அடியால் செய்த குற்றமாத நீங்க காத்ததானே ரட்சிக்க வேணும்.
குற்றாமாதே ரட்சிக்க வேணும்
நான் தெரியாமல் செய்த குற்றம் ஆதி சிவனார பொறுக்க வேணும்.
பொறுக்க வேணும்
ஏ பார்வதி நான் செய்த குற்றம் ஆதி பகவான
செய்த குற்றம் பொறுக்க வேணும்
ஈஸ்வரி நான் செய்த குற்றம் ஆதீஸ்வரனே பொறுக்க வேணும்.
செய்த குற்றம் பொறுக்க வேணும்
ஏ சத்தி நானும் செய்த குற்றம் ஏ சங்கர பொறுக்க என்று பார்வதியால் சொன்ன போது ஏ பார்த்துட்டார சிவபெருமாள்.
செய்த குற்றம் வேணும் சொன்ன போது சிவபெருமா
ஏய் பார்வதி,
ஏ என்ன
ஐ
எவ்வளவு சொல்லியும் கேளாமல் என்னை பரிசோதனை செய்ததுனாலே
ஆமா
செய்ததினால்
பரிசோதித்த பாவங்களை தீர்க்க வேணுமேயான
ஆனா
ஆமா
என்னை பிரிந்து பன்னிரண்டு வருட காலமாக கம்பா நதிக்கரையிலே கம்பத்தவம் செய்ய வேணும் போ
காலங்களாக
எப்படி
என்ற ஆண்டவன் பகவான் சாபங்களை கொடுத்து, பார்வதி எவ்வளவு சொல்லியும் கேளாமல் என்னை பரிசோதனை செய்தாய் பார்த்தாயா, இந்த பாவங்களை எல்லாம் எப்பம்மா நீ தீர்க்க போகிற?
கொடுத்தோம். ஆ ஆமா. ஆ தீர்க்க போற
கொண்டவன பரிச்சை செய்த
பரீட்சை செய்த
பாவம் எப்போ தீர்ப்பார்?
போதீர்ப்பார்
மன்னவன பரிச்சை செய்ய
பரீட்சை செய்த
பரிச்சை மகா பாவம் எப்போ தீர்ப்பார்?
செய்த போதீர்ப்பா எப்போதீர்ப்பா
மகா பாவம் எப்போ தீர்ப்பார்?
எப்போதீர்ப்பா எப்போதீர்ப்பா
பரிசு செய்த செய்த
ஆமா ஐயா
எப்போதீர்ப்பா எப்போதீர்ப்பா
என்று ஆண்டவனோ சொன்ன போது ஏ சத்தியமா பார்வதியா அவன் மனமதிலே எண்ணுதால
பார்வதியா நுதலே
கணவனை பரிச்சை செய்த பாவங்களை நாமல் எப்படி தீர்க்க முடியும்?
ஆ எப்படி
எப்படி
கொண்டவனை பரிசை செய்த கொடிய பாவத்தை எப்படி தீர்ப்பது?
எப்படி தீர்ப்பதோ?
எப்படி?
அப்படி என்று சொன்னால்
ஆ
ஆமா
ஒரு பிள்ளையால மட்டும்தானே தீர்க்க முடியும்.
ஆமா, குழந்தையால் அல்லவா தீர்க்க
ஆமா.
யாமுன்னு கேட்டா, அதாவது ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் பிள்ளை குட்டி இருந்ததுன்னு சொன்னா இந்த ஐயா போய் அந்த அம்மாவை ரெண்டு அடி அடிக்கையில் இந்த புள்ள குண்டி வேட்டியை பிடிச்சிக்கிட்டு எப்பா விட்டுரு, எப்பா விட்டுரு, எப்பா எப்பா எப்பா
முடியும். ஆ ஆ சரி. ஆனால் அடிக்க போகும்போது அம்மாளை அடி, அம்மாளை அடியாத, அம்மாளை அடியாத,
ஆ, அம்மா அடிப்பா, அம்மா அடிப்பா, அம்மா அடிப்பா.
என் பிள்ளை அப்படி சொல்லும்.
ஆமா.
அடிக்க அடிக்காத அடிக்காத அடிக்காதன்னு இந்த புள்ள வேட்டியை போய் இழுத்துக்கிடுமா.
அம்மா அடிக்காதம்மா, அந்த ஆம்பையை தூக்கி நிற்பான் அப்பா அடிக்கிறதுக்கு.
ஆ வேட்டியை போய் இழுத்துருவாங்க.
ஆமா எப்படி?
அப்போ என்ன செய்யும்? ஏ இவளை பார்க்கவா பிள்ளைய பார்க்கவா?
ஆமா பிள்ளைக்காவது.
என்ன என்ன கை காட்டுறீங்க?
சொல்லுக்கு சொல்லேம்மா, இவ வேற.
நம்ம வீட்டுல நம்ம பாப்பா ஏன் தெரியுமா அடிக்க வேண்டாம்னு சொல்லுவா?
ஏ
எப்பா அடிக்காத, எப்பா அடிக்காத, ரெண்டு அடி அடிச்சா அம்மா நாலு அடி அடிப்பா, அடிக்காதப்பா அப்படின்னு சொல்லுவா.
ஆ அப்படியா? நீ ரெண்டு அடிச்சா நாலு அடிப்பா அம்மா.
ஆ ஆ அப்பா எப்போ உறங்குவோம்?
சண்டை நடக்கையில
சண்டை எடுத்துருவாங்க.
படுப்பா. ஏன் அடிக்காத அடிக்காதுன்னு இந்த புள்ள சொல்லும்.
ஆமா.
ஏன் ஒரு குழந்தை இருக்க வீட்டில் சண்டை சச்சரவு வந்ததுன்னா இந்த அவ்வா அதாவது இந்த பொம்பளை வீட்டில் இருக்கும் தாய்மார்களை அடிக்கையில் இந்த புள்ள போய் வழியை மறைச்சிக்கிட்டு அவைய காடு போட்டுரும்.
ஆனா பிள்ளைங்களுக்காக. ஆமா, சத்தம் போடும்,
அவைய காடு போட்டோடனே அவன் நினைப்பாரான், ஆ நாயை அடிப்பானே அப்பானே, இது ஏன் நமக்கு அப்படின்னு இந்த புள்ள ஊரவே கூட்டிரும் போலுக்க அப்படின்னு அந்த ஐயா வெளியே எழுந்திரிச்சு போயிடுவார்.
ஊரை கூட்டிடும். அதை சமைப்பானே, அடிச்சு சமைப்பானே, அதை சமைப்பானே. ஆமா, வம்பு. ஆ ஆமா ஆமா,
வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது இந்த குழந்தைகளுக்கு என்னத்தையும் வாங்கியாந்து போடுவார் பார்த்தியா.
சரி.
இந்த சண்டை சச்சரவு அதோட முடிந்து போகும்.
ஆமா, அதோட முடிஞ்சிடும். ஆமா.
அதே போல
ஆ, இப்போ எனக்கு நல்ல அப்பா, நல்ல பலகாரம் வாங்கிட்டு வந்துருக்கலாம் எங்கள் அப்பா.
என்னது போ நல்ல அப்பாவா?
இப்போ நல்ல அப்பா, கொஞ்ச நேரம் முன்னத்துக்குட்டி ஆவாத அப்பா இருந்தாரு.
ஆஹா, ஆவாத அப்பாவா?
ஆமா.
செலவங்களும் இருக்காங்கல்ல ஐயா.
ஆ ஆ
செலவங்களும் அதாவது ஏழை மனம் படைத்தவர்கள் பிள்ளைக்காக, நல்லவன் பெரியவன் ஒரு குழந்தைக்காக க மனைவிட்ட சண்டை போடக்கூடாது.
குழந்தைகளுக்காக. ஆமா,
அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி கணவன் மனைவிக்குள்ள சண்டையை ஏன் நம்ம பெருசாக எழுப்பானே, கழுத அவ என்னத்தையும் நாளை பேசிட்டு போறா போறா அவளே த திருந்துவா ஒரு நாளைக்கு அப்படின்னு இந்த ஐயா விட்டு கொடுத்து போயிட்டாருன்னா, இந்த ஐயா சேட்டை பண்ணா இந்த அம்மா விட்டு கொடுத்து போயிட்டா அந்த வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவே வரவே செய்யாது.
அசிங்கமாக நினைப்பாங்க. என்ன நடக்கும், ஆயிரம் இருக்கத்தான் செய்யும். ஆமா அப்படின்னு. ஆமா ஆமா, குடும்பம் குதூகலமா சந்தோஷமா இருக்கும்,
ஆ சிலவங்க பிள்ளைகளுக்காண்டியே வாழுவாங்க.
வாழ்றாங்க.
சிலவங்க என்ன செய்வாங்க, பிள்ளைய அடிச்சு கொன்னுருவான் பார்த்துக்கோ ஆ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ அப்படிங்கிறாங்க. ஆ சரி.
சிலவங்க படித்தவங்க படித்ததுக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமா
சிலவங்க படிச்சும் புத்தி இழந்து போய் இருப்பாங்க.
ஆமா, இருக்கிறாங்க.
ஆமாம், அதே போல பார்வதிதேவி ஒரு குழந்தையால மட்டும்தானே நாமளுடைய கணவனுக்கு செய்த பாவத்தை தீர்க்க முடியும் என்ற ஆதிபராசக்தி ஆண்டவன் இடமதிலே வந்தோ கொண்டவன பரிச்ச செய்த
சரி. ஆமா, முடியும். வந்தோ
பரிச்சை செய்த
ஏ கொண்டவன பரிச்ச செய்த ஏ கொடிய பாவம் போக்குவதற்கு ஏ குழந்தை ஒண்ணு எனக்கு என்ன மன்னவன பரிச்ச செய்த ஏ மகா பாவம் போக்குவதற்கு ஒரு மதள ஒண்ணு எனக்கு
பரிச்சை செய்த அதற்கு வேணும் அதற்கு எனக்கு வேணும்
நாடனையும் பரிச்ச செய்த ஏ அரிய பாவம் போக்குவதற்கு ஒரு ஆண் குழந்தை எனக்கு
செய்த அதற்கு எனக்கு வேணும்
என்று பார்வதியா கேட்ட போது ஏ ஆண்டவன் தான் சிவபெருமான் ஏ அடி அம்மா பார்வதிய
கேட்ட போது சிவபெருமா பார்வதியே
ஏ அஞ்சு ஒரு நாளையில
தலையில
ஆதிமூல கணபதியோ ஆறுமுக வேலவனோ உனக்கு பிள்ளையாக நானும் தந்தேன்.
ஐயோ அல்வனோ நதே
ஆதி மூல கணபதியோ ஏ தாய் நல்ல குணம் போலே ஏ குணத்தை போல பெண்ணை கேட்டு அவன் சந்தி தோறும் போயமர்ந்தான்.
அதியோ நக்கேடி
ஏ இளைய மகே வேல்முருகே ஏ அம்மா அம்மா பார்வதிய அவர் அன்று ஒரு நாளையில ஒரு பழத்திற்கு சண்டை போட்டு ஏ ஆண்டி கோலம் கொண்டல்லவோ ஏ பழனி மலை போயமர்ந்தா ஏ அது மட்டும் காணாதென்று ஏ கொல்லி நல்ல பெண்ணவள ஏ அப்படியே மனமுடித்தோ ஏ அப்படியே தான் அமர்ந்த அந்த குற நல்ல மகளைத்தானே ஏ குறமகளை கைவிடித்தோ என்ன குறமகளை கைவிடித்தோ குன்றும் மலையிலே போனவர்
நாளையில அதன்று வந்தானே அடித்தே கைவிடித்தே
வள்ளி
குறமகளை குன்றும் மலையில
ஏ
ஏ அடி அடி பார்வதி என் மூணாவது பிள்ளையாக நான் உந்தனுக்கு தந்தை நானா அவன் உனக்கும் உதவ மாட்டான், அவன் எனக்கும் உதவ
பதியே மாட்டா
ஏ உக்கரைக்கு பிள்ளையாக அவன் போயிடுவான். ஆண்டவனார் சொன்ன ஆண்டவனார் சொன்ன ஆதிசக்தி
சொன்ன போது
ஆதிசக்தி. ஏ பார்வதி, ஆன போல முகமிருக்க ஆதிமூல கணபதியை உனக்கு தந்தேன்.
என்ன சுவாமி? ஆமா,
தாய் குணம்போல் பெண்ணுங்கேட்டு சந்தி சந்தியா போயிருந்து அதனால இளைய மகன் வேல் முருகனை நீ கேட்ட நான் உனக்கு தந்தேன்.
பெண்ணை கேட்டு சந்தி சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்கான். ஆமா, அழகன் முருகனை தந்தேன்.
அந்த வேல் முருகன் ஒரு பழனிக்காக ஒரு சண்டை இழுத்து ஆ ஒரு சண்டை இழுத்து அவர் எங்க போய் இருக்காரு?
ஆ, ஒரு கனிக்காக கனி சண்டை போட்டு குன்றுதோறும் கோமண தாண்டியா இருக்கிறாரு
பழனிமலையில போய் அமர்ந்துட்டாரு.
பழனி ஆண்டவனாக.
அது மட்டும் இல்ல, அன்று ஒரு நாளையிலே வன்னி வள்ளியை மனமுடித்தோ, அது மட்டும் காணாதென்று கொரமகளை கைபிடித்து கல்யாணம் முடித்தோ குன்றுதோறும் போய் மலையிலே போய் அமர்ந்தார்.
ஆமா ஆமா சரி. ஆமா அமர்ந்திருக்கிறான்.
மூணாவது பிள்ளை உனக்கு தந்தேனே ஆனா அவன் கட்டுக்கடங்க மாட்டான், கையில இருக்க மாட்டான், உனக்கும் எனக்கும் உதக மாட்டான், உக்கரைக்கு பிள்ளையாக
ஆனால் இருக்க மாட்டான். ஆமா
போயிடுவான் பூலோகம் என்று சொல்ல, பார்வதி எவ்வளவு சொல்லி கேளாமல் என்னை பரிசோதித்தாய் பார்த்தாயா?
ஆமாம்மா. என்ன பரிசோதித்து விட்டாயே அல்லவா?
அதனாலே போ என்று சாபங்களை கொடுத்தார் அல்லவா?
ஆமா.
பார்வதிதேவி ஆண்டவன் சிவபெருமானை பிரிந்து கம்பா நதிக்கரையிலே வந்து பன்னிரண்டு வருட காலமாக கம்பத்தவம் செய்து வருகிறார்.
ஆ பிரிந்து ஆமா கடிய தவம் செய்து வருகிறாள்.
ஆதி பராசக்தியானவ ஆண்டவனை பிரிஞ்சு தவம் இருக்கமே, பகவானை நம்ம பிடிச்சு வைக்க வேணும் அல்லவா?
ஆமா ஆமா. ஆ
பகவான் இல்லாம நாம பகவான் பூஜையை நடத்த முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாதல்லவா?
சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி
அதனாலே ஆண்டவனை நினைத்து நாமல் லிங்கம் பிடித்து வைக்க வேணும் என்று பார்வதி எப்படி பிடிக்கிறாள் தெரியுமா?
என்றோ எப்படி பிடிச்ச
ஆற்று நல்ல மணல் அரணர் போல சேத்து நல்ல மணல் சிவனார் போல லிங்கம் கூட்டி நல்ல மணல் கோவி மணல் கோவி குற்றலிங்கம் பிடித்து பிடித்து
வைத்தால் குற்றாலிங்கம் பிடி
பிடிச்சதோரு பூஜை செய்ய
வேண்டும் என்று
சக்தி உமா
பார்வதியாள்
ஆண்டவன் தஞ்சவனாருக்கு அவ குளித்து நீராடி ஏ கோல வர்ண பட்டொடுத்து என் பூங்காவனம் தோட்டத்தில.
சிவனாருக்கு